வணக்கம். நம்ம வந்து இப்போது பழனி RF ரோட்டில் இருக்க om Photopedia அப்படிங்கிற ஒரு கடைக்கு வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா லேட்டஸ்ட் அண்ட் மாடர்னான ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து இவங்க கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. உங்கள் வீடுகள் நீங்கள் புதுசாக ஒரு வீடு கட்டுறீங்க, எங்கள் வீட்டில் வந்து இவ்வளோ அழகழகாக நாங்கள் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை வந்து செட் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களோட ரூம்ஸு இல்லை சாமி ரூம்ஸோட அளவை நீங்கள் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா போதும், பிரமாதமாக அதை கஸ்டமைஸ் பண்ணி உங்களுக்கு கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்ககிட்ட ரெடிமேடாகவே வந்து சாமி ஃபோட்டோக்கள் அது எல்லாமே உங்ககிட்ட இருக்குது. நீங்கள் வந்து ரொம்ப மினிமம் பட்ஜெட்டாக நூறுரூவாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் இவங்ககிட்ட ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் வந்து வாங்கலாம். அவ்வளோ அற்புதமான விஷயங்கள் வந்து இவங்ககிட்ட இருக்குது. கிட்டத்தட்ட மூணு தலைமுறையாக இந்த பிஸ்னஸை வந்து இவங்க பழனிக்குள்ளே பண்ணிட்டு இருக்காங்க. கோதமங்கலத்தில் இவங்களுக்கு வந்து மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. அதனால நீங்கள் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை மற்ற பக்கம் வாங்குறத விட இவங்களே அதை உற்பத்தி பண்ணி உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்கறனால மற்ற பக்கத்தோட உங்களுக்கு பட்ஜெட் வைஸாகவும் இவங்ககிட்ட வந்து நல்லாவே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் நேரில் வந்து பாருங்கள் உங்கள் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே எப்படி இருக்குன்னு வந்து. இப்போ நாம் இந்த வீடியோவில் என்னென்ன ஐட்டம் எல்லாம் இவங்க வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்கிறாங்க, எப்படி இருக்குது, என்னென்ன வெரைட்டிஸ் இருக்குது, என்ன வுட்டு, என்ன ஃப்ரேம்ஸு, அதெல்லாமே நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஊருக்குள்ளே இப்படி ஒரு கடையா அப்படின்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுற அளவுக்கு ஒரு அருமையான கடை தான் இந்த om Photopedia. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த om Photopedia எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பழனி RF ரோட்டில் ரமேஷ் தேட்டருக்கு பக்கத்துலேயே இருக்குது. ஸோ RF ரோட்டில் வந்து நீங்கள் வெளியூர்லேருந்து வர்றீங்கன்னா ரமேஷ் தேட்டர் எங்கேன்னு கேட்டு நேராக வந்துட்டிங்கன்னா இந்த பக்கத்தில் பேனர் வச்சுருக்காங்க பார்த்தீங்களா, இதுதான் வந்து ரமேஷ் தேட்டர். அதை ஒட்டி இருக்கிற கடை தான் வந்து om Photopedia. இது வந்து ஒரு அருமையான இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸுக்கான ஷோரூமுங்க. இவங்க வந்து இங்கே உங்களுக்கு நீங்கள் ரீட்டைலாக நீங்கள் வாங்கணும் இல்லை பல்காக வாங்கணும் அப்படின்னாலும் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயும் வந்து இவங்க சேல் பண்ணுறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் எப்படி வந்து இவங்க ஷோரூம் வச்சு ஹோல்சேல் ப்ரைஸ் கொடுக்குறாங்கன்னா மேனுஃபேக்சரிங் யூனிட்டுமே இவங்க வந்து வச்சுருக்காங்க. கோதமங்கலத்தில் இவங்களுக்கான மேனுஃபேக்சரிங் யூனிட் இருக்குது. மூணு தலைமுறையாக இவங்க வந்து பழனிக்குள்ளே இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பிஸ்னஸை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு வராங்க. இவங்க ஷோரூம் சேல்ஸ் மட்டும் இல்லைங்க, ஆன்லைன்லேயுமே இவங்க ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு நீங்கள் கேட்குற கஸ்டமைசேஷன் எல்லாமே வந்து இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு பண்ணி கொடுக்குறாங்க. ஃபோட்டோ ஃப்ரேம்ஸு, கிஃப்ட்ஸு, ஸோ இது போக மிரர்ஸும் இவங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. இது எல்லாமே நீங்கள் வந்து ஆன்லைனில் இந்தியா ஃபுல்லாக எங்கேருந்து வேணாலும் இவங்ககிட்ட பர்ச்சேஸ் பண்ணிடலாம். ஆன்லைன் ஆர்டர்ஸ் எல்லாம் வித்தின் டூ டேஸ்க்குள்ளே உங்களுக்கு வந்து பக்காவாக சேஃபாக டெலிவரி பண்ணி கொடுத்துருவாங்க. நூறு ரூபாயிலிருந்து ஒன்றரை லட்ச ரூபா ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் இவங்ககிட்ட ஃபோட்டோ ஃப்ரேம்ஸ் அவைலபிளாக இருக்குங்க. அதெல்லாம் என்னென்னங்கிறத ஒன்று ஒன்றா இந்த வீடியோவில் பார்ப்போம்.
ஃபஸ்ட் நம்ம வந்து பார்க்க போகிறது ஸ்டோன் பாக்ஸ் அப்படிங்கிற ஒரு ஃப்ரேமுங்க. ஸோ இதில் இருக்கிற கடவுள் பார்த்தீங்கன்னா நம்ம பழனி முருகன் ராஜா அலங்காரத்தில் இருக்கிற ஒரு ஃப்ரேம். ஸோ இதில் வந்து என்னென்ன ஆப்ஷன் உங்களுக்கு வந்துடும் அப்படின்னா இதில் உள்ளுக்குள்ளே உங்களுக்கு வந்து விதவிதமான லைட்டிங் வந்துடும். இதில் பென்ட்ரைவ் போடுற ஆப்ஷன் இருக்குது. அது போக நீங்கள் வந்து எல்லாத்தையுமே இதில் வந்து கண்ட்ரோல் பண்ணிக்கலாங்க. இதில் சுவிட்சஸும் இருக்குது. இதில் உங்களுக்கு வந்து ரிமோட்டும் கொடுத்துட்றாங்க. ரிமோட் மூலிமா நீங்கள் ஃபுல் ஃப்ரேம் செட்டையுமே நீங்கள் வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம வந்து இந்த பென்ட்ரைவ் இருக்குது இல்லைங்களா, இதை வந்து இதில் இன்சர்ட் பண்ணிவிட்டு நீங்கள் என்ன சாமி பாட்டு அதில் போட்டுக்கிறீங்களோ நார்மலாக உங்களுக்கு இதில் வரக்கூடிய அந்த பாடல்கள் இன்பில்ட்டாக வரும். ஆனால் இதில் நீங்கள் செலக்ட் பண்ணி பென்ட்ரைவில் போட்டு நீங்கள் இதில் வச்சுக்கலாம். இப்போ நாம் இதில் வந்து பென்ட்ரைவ் போட்டு என்ன பாட்டு வேணுமோ அதை கேட்டுக்கலாங்க.
வால்யூம் கண்ட்ரோல் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து அதை மேனுவலாகவும் பண்ணிக்கலாம், ரிமோட்லேயும் அக்சஸ் பண்ணிக்கலாம். இந்த சீரியல் லைட்டோட ஸ்பீடு, இந்த சீரியல் லைட்டோட ஸ்பீடு இது எல்லாமே வந்து நீங்கள் இதில் வந்து அட்ஜஸ்ட் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் ஸ்பீடாக சுற்றுது பார்த்தீங்களா, இந்த லைட்டுடைய ஸ்பீடு. அது போக உங்களுக்கு என்ன மாதிரி லைட்டிங் வேணும், இப்போ இதுக்குள்ளே வந்து உள்ளுக்குள்ளே பேக் லைட்டை நீங்கள் ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். கலர் கலராக வேணும் அப்படின்னாலும் நீங்கள் போட்டுக்கலாம். ஸோ இந்த பின்னாடி விளக்குகளுக்கு தனித்தனி லைட் சுவிட்சஸ் இருக்குது. அந்த சுவிட்ச் எல்லாமே நீங்கள் ரிமோட்லேயே அக்சஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஃப்ரேமில் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து ஸ்டோனில் வந்து அலங்கரிச்சிருப்பாங்க. ஸோ பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து அழகாக இருக்கும். ஸோ மேலே இருக்கக்கூடிய ஓம் சிம்பிள், அந்த யானை, முருகன் ஸ்டாச்சு வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஸ்டோனில் இருக்கிறனால இது ஒன்று வச்சாலே அம்சமாக இருக்கும். அந்த பூஜை ரூம் நீங்கள் வீட்டில் நடுவில் மாட்டினீங்கனாலே பிரமாதமாக இருக்குங்க. ஸோ இதில் வந்து நிறைய உங்களுக்கு வந்து இருக்குது, கடவுள்கள் வச்சுருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா திருப்பதி வெங்கடாச்சலம், இது வந்து உங்களுக்கு திருச்செந்தூர் முருகன். இது எல்லாமே இந்த ஸ்டோன் பாக்ஸ் ஐட்டம் தான். இதில் உங்களுக்கு நீங்கள் வேணுங்கிற பாடல்கள் போட்டு வச்சுக்கலாம். அதே போல் ஒவ்வொன்றிலையும் உங்களுக்கு லைட்டிங்ஸ் வேறு வேறு கலரில் செட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதுவும் உங்களுக்கு திருப்பதி வெங்கடாச்சலம் அதே ஸ்டோன் ஃப்ரேம் தான். இதில் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி வெங்கடாச்சலபதி பக்கத்தில் வந்து தாயார் இருக்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி சில பேர் விரும்புவீங்க, அதுக்கான ஃப்ரேம் தான் இது. பார்க்குறக்கே ரொம்ப பிரமாதமாக இருக்குது பார்த்தீங்களா.
இந்த ஸ்டோன் ஃப்ரேம்ஸ்க்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒன் இயர் சர்வீஸ் வாரண்டி வந்து கொடுக்குறாங்க. அந்த ஒன் இயர் கழித்து ஏதாவது ப்ராப்ளம் இஷ்யூ அப்படின்னாலுமே நீங்கள் டைரெக்டாக இவங்ககிட்ட கொடுத்தீங்கன்னா அதை ரெடி பண்ணி கொடுத்துட்றாங்க. அந்த ஒன் இயர்க்குள்ளே உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னாலும் அதை ஃப்ரீயாக சர்வீஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் ரொம்ப அருமையானதுங்க.
ஸ்டோன் ஃப்ரேம்ஸ்லேயே பார்த்தீங்க அப்படின்னா தனியாக இங்கே இன்னொரு கலெக்ஷன் இருக்குது. இதில் வந்து உங்களுக்கு வெங்கடாச்சலபதி வந்துடுறாரு. இதில் உங்களுக்கு வந்து இன்னும் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக உள்ளே இருக்க மாதிரி உங்களுக்கு லைட்ஸ் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த பீசஸ் எல்லாத்துக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒன் இயர் உங்களுக்கு வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அது போக ஒன் இயர்க்கு அப்புறமும் ஏதாவது இஷ்யூஸ் அப்படின்னாலும் டெக்னிக்கல் ப்ராப்ளம்னாலும் நீங்கள் இங்கே கொண்டு வந்தீங்கன்னா ரொம்ப கம்மியான டைம் ஃப்ரேம்குள்ளேயே உங்களுக்கு அதை வந்து சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே இண்டிவிஜுவலான தனியான கடவுள்களுடைய ஸ்டோன் ஃப்ரேம் தான் பார்த்தோம். இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சு கடவுள் இருக்கும். முருகன், சரஸ்வதி, விநாயகர், லட்சுமி, வெங்கடாச்சலபதினு சொல்லிட்டு அஞ்சு கடவுள் வேணும் அப்படின்னா நீங்கள் இதில் வந்து சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதுவும் அதே மாதிரியான பேட்டர்ன், பென்ட்ரைவ் போடுறது எல்லாமே இதில் இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா விநாயகர், முருகன், வெங்கடாச்சலபதி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு இண்டிவிஜுவலாக சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஸ்டோன் ஃப்ரேம்ஸுங்க இது. இதுலேயே உங்களுக்கு ஜீசஸ் ஃபோட்டோ வேணும், அந்த மாதிரி நீங்கள் என்ன ரிலீஜியனில் நீங்கள் வந்து கேட்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு இங்கே கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க.
இப்போ நீங்கள் பார்க்குறது பார்த்தீங்க அப்படின்னா இது எல்லாமே வந்து தாஞ்சூர் பெயிண்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்து ராஜாக்களுடைய அரண்மனைகளை அழகுபடுத்தின அந்த தஞ்சாவூர் ஓவியங்கள் வந்து இங்கே இவங்க அதே மாடலில் கடவுள்களாக வடிவமைச்சு வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா கையிலேயே செய்கிறது, ஹேண்ட் ஒர்க்கு தான் முழுக்க முழுக்க, எதுவுமே மிஷின் ஒர்க்கே கிடையாது, ஃபுல்லாகவே ஹேண்ட் ஒர்க்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது எல்லாமே த்ரீ டி எஃபெக்டில் எம்போஸ் ஆகி வெளியே வந்த மாதிரி இருக்கும். முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த பெயிண்டிங் எல்லாமே twenty two carat gold use பண்ணி உங்களுக்கு இதில் வடிவமைச்சிருக்காங்க. அந்த கோல்டுக்கான பில்லையுமே உங்களுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இந்த தாஞ்சூர் பெயிண்டிங்குடைய மகிமை என்ன அப்படின்னா, நீங்கள் எத்தனை நூறு வருடங்கள் ஆனாலும் இதில் மங்காது, அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இருக்காது. அது காலங்கடந்து நிற்கும் அப்படிங்கிறனால தான் தஞ்சாவூர் ஓவியங்களுக்கே வந்து மதிப்பு அதிகம். உங்களோட குலதெய்வத்துடைய ஃபோட்டோ இருக்குது, எனக்கு இந்த மாதிரி தஞ்சாவூர் பெயிண்டிங் மாதிரியே இந்த மாடலில் ஃப்ரேம் பண்ணி எனக்கு வேணும் அப்படின்னு நீங்கள் கேட்டாலும் நீங்கள் அந்த ஃபோட்டோ அனுப்பிச்சிங்கன்னா இதே மாதிரி அந்த பெயிண்டிங்கை அழகாக உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்த இருபத்தி ரெண்டு கேரட் கோல்டு லீஃப், ஸோ இந்த லீஃப் வந்து யூஸ் பண்ணி தான் உங்களுக்கு இந்த ஆர்ட் ஒர்க்கே கையில் வந்து பண்ணுறாங்க. இதுக்கான பில்லுமே உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. இது வந்து ஒரிஜினல் கோல்டு தான். ஸோ கோல்டுலேயே வந்து உங்களுக்கு பண்ணக்கூடிய ஒரு விஷயம். பார்க்கும்போதே உங்களுக்கு அதோட குவாலிட்டி, ராயல் லுக் வந்து உங்களுக்கு தெரியும். நீங்கள் வீட்டில் மாட்டினீங்க அப்படின்னாலே இதோட அழகே வந்து தனியாக இருக்கும்.
இந்த தஞ்சாவூர் ஓவியங்கள் வந்து நம்ம இந்தியாவில் அந்த காலங்களில் வரலாற்று காலங்களில் வந்து உங்களுக்கு அரண்மனைகளில் பல ஊர்களில், இந்தியா முழுக்க பல ஊர்களில் வந்து பல மன்னர்கள் விரும்பி தஞ்சாவூர் ஓவியங்களை அவங்க அரண்மனைகளை வச்சுருந்தாங்க. அவ்வளவு மதிப்பு மிக்க வேலைப்பாடு மிக்க ஒரு விஷயந்தான் இந்த தஞ்சாவூர் ஓவியங்கிறது. ஸோ அதில் வந்து நம்ம ஊரில் ஹேண்டிகிராஃப்டில் இந்த அளவுக்கு பண்ணி கொடுத்துருக்காங்கன்னா அது சூப்பரான விஷயங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து அஞ்சு கடவுள்கள் இருக்கிற எம்போஸ்டு மாடர்ன் ஃப்ரேம்ஸு. ஸோ இதெல்லாம் இந்த ஹோட்டல் ரிசப்ஷன்ஸ் அந்த இடங்கள் எல்லாம் மாட்டுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கடைகள் ரிசப்ஷனில் வைக்கிறதுக்கு. அதுலேயே உங்களுக்கு ட்ரெடிஷ்னலாக கோல்டன் ஃப்ரேமில் உடன் ஃப்ரேமில் சின்னதாக வேணும் அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மாடல்லையும் வச்சுருக்காங்க, நிறைய இருக்குது.
இது பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் ஃப்ரேமில் உங்களுக்கு அஞ்சு கடவுள் வரக்கூடிய ஒரு ஃப்ரேமுங்க. ரொம்ப ஒரு ட்ரெடிஷ்னலான லுக்கில் இருக்கும். நல்லா ஒரே ஒரு ஃபோட்டோ நீங்கள் மாட்டினாலும் ஃப்ரேமு அந்த சாமி ரூமே வந்து சூப்பராக இருக்கும். கடைகள் அந்த மாதிரி இடங்களெல்லாம் நீங்கள் முன்னாடி வந்து மாட்டி வைக்கலாம், அழகாக இருக்கும். ஸோ இந்த ஃப்ரேம் பார்த்தீங்க அப்படின்னா உட்டன் ஃபினிஷிங்கில் உங்களுக்கு மாடர்ன் லுக்கில் வரக்கூடிய ஒரு காப்பர் லைன் இருக்கிற அஞ்சு கடவுள் ஃபோட்டோங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்குது. பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வாட்டர் ப்ரூஃப் போர்டு வந்து போட்டிருக்காங்க. அது போக பித்தளை ஆணி வந்து கொடுத்துருக்காங்க. லைஃபும் நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த சாமி ஃபோட்டோ போடுற ஃப்ரேமில் வந்து இரும்பு ஆணி யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சில பேர் நினைப்பாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்காகவே, அப்படி நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்காகவே பித்தளை ஆணி போட்டு இதை வந்து ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு நைஸ் லுக்கில் இருக்கிற ஒரு ஃப்ரேமுங்க இது. அதுலேயே ரொம்ப காம்பேக்ட் சைஸில் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் அஞ்சு ஃபோட்டோலேயே ரொம்ப சின்ன சைஸ் மினி ஃபோட்டோ. நீங்கள் சின்ன ரூமு, சின்ன கடைகள் அந்த மாதிரி இடங்கள்ல ஃபிட் பண்ணுறதுக்கு இதை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தேஞ்சூர் பெயிண்டிங் நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அதோட ஃபோட்டோஸ் இருக்கிற அஞ்சு கடவுள் இருக்கிற ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இது. இதுலேயுமே உங்களுக்கு வந்து கோல்டு லைனிங் கொடுத்துட்றாங்க, நல்லாயிருக்கும். நீங்கள் தேஞ்சூர் பெயிண்டிங் மாதிரியே வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து பட்ஜெட்டில் இதை வாங்கிக்கலாம்.
அதே மாதிரி எக்கனாமிக்கலாக பட்ஜெட்டில் உங்களுக்கு வந்து ஃப்ரேம்ஸ் நல்ல கடவுள் ஃபோட்டோக்கள் இருக்கிற மாதிரி அழகாக வேணும் அப்படின்னாலும் இதெல்லாம் வந்து பட்ஜெட்டில் இருக்கிற ஃப்ரேம்ஸ் நிறைய பேர் கிஃப்ட்டுக்கு கொடுக்குறதுக்கெல்லாம் வந்து கேட்பாங்க. ஒரு இரநூறுவா முந்நூறுரூவா ஃபைவ் ஹண்ட்ரடுக்குள்ளே வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் பல கடவுளுடைய ஃபோட்டோ வச்சு பட்ஜெட் அண்டு எக்கனாமிக்கலாக உங்களுக்கு இதில் ட்ரெடிஷ்னல் ஸ்டாண்டர்டு ஃப்ரேம்ஸு ஸ்டாண்டர்ட் சைஸ்லேருந்து என்ன சைஸில் நீங்கள் கேட்குறீங்களோ அதை வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி ஃபேமிலி ஃபோட்டோஸுடைய இந்த மாதிரி எம்போஸ்டு டபுள் ஃப்ரேமு பாக்ஸு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன மாடலில் வேணுமோ ஃபேமிலி ஃபோட்டோஸையும் கஸ்டமைஸ் பண்ணி தராங்க. நீங்கள் மொபைலில் எடுத்து கொடுத்தாலும் என்ன சைஸில் மொபைலில் ஃபோட்டோ எடுத்து கொடுத்தாலும் என்ன சைஸில் கேட்டாலும் அந்த ஃப்ரேமும் உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணுறாங்க. ஸோ கொலாஜ் பண்ணி கொடுக்கறது அது மாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து டிசைன் பண்ணி கொடுத்துருவாங்க. முருகனோட இந்த ஃபோட்டோ ஃப்ரேம்ஸே பார்த்தீங்க அப்படின்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சுருக்காங்க. நிறைய விதவிதமான ஃப்ரேம்ஸில் நிறைய டிசைன்ஸில் உங்களுக்கு தேவைப்படுற பட்ஜெட்டில் கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவாயில் ஆரம்பித்து நீங்கள் ரெண்டு லட்ச ரூபா வரைக்கும் முருகன் ஃபோட்டோ ஃப்ரேம்ஸை வந்து இங்கே நீங்கள் டிசைன் பண்ணி வாங்கிக்கலாம். ரெடிமேடாகவும் அவங்க வந்து வச்சுருப்பாங்க நிறைய. அதில் உங்களுக்கு என்ன வேணுமோ நீங்கள் பார்த்து அதுலேயும் சூஸ் பண்ணிக்கலாம். முருகன்லேயே திருச்செந்தூர் முருகன், ராஜ அலங்கார முருகன், அந்த மாதிரி என்ன மாதிரி வேணும்னாலும் நீங்கள் இங்கே வந்து பார்க்கலாம். எல்லா கடவுள்களுடைய படங்களுமே இங்கே இருக்குது. எல்லா மத கடவுள்களுடைய படத்துக்குமே வந்து இவங்க ஃப்ரேம்ஸ் பண்ணி டிசைன் பண்ணி கொடுக்குறாங்க. ஜீசஸ் ஃபோட்டோ, மேரி மாதாவுடைய ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டின்ஸ், முஸ்லீம்ஸ் அவங்களுக்கான எல்லா ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் இவங்ககிட்ட ரெடிமேடாகவும் இருக்குது. அது போக இந்த மாதிரி ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறக்கு, ஏதாவது மேரேஜ் கிஃப்டாக கொடுக்குறக்கு சின்ன சின்ன இந்த மாதிரி டேபிள் ஸ்டாண்டில் வைக்கிற மாதிரியான ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் அதுவுமே வந்து இவங்க வச்சுருக்காங்க. நீங்கள் உள்ளே வந்து ஒரு தடவை பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டுருவீங்க, ஃபோட்டோ ஃப்ரேம்ஸில் இத்தனை வகைகள், இவ்வளோ வெரைட்டி, இவ்வளோ டிசைன்ஸ் இருக்கான்னு சொல்லிட்டு. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பேக் லைட்டு ஃப்ரேம்ஸுங்க. நார்மலாக லைட் வந்து முன்னாடி இருக்கும், அது ஒரு டிசைனாக இருக்குது. இது வந்து பேக் லைட், ஃபோட்டோக்கு பின்னாடி வந்து லைட் எரியும். ஸோ இது வந்து அக்ரிலிக் ஷீட்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. ஸோ கிளாஸ் எல்லாம் போடும்போது உங்களுக்கு டேமேஜஸ் வந்து ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதை ரெடியூஸ் பண்ணுறதுக்காக அக்ரிலிக் ஷீட்ஸ் யூஸ் பண்ணி இந்த ஃப்ரேம்ஸ் வந்து தயாரிச்சிருக்காங்க.
அடுத்தது
ஸோ அதே மாதிரி நார்மல் பட்ஜெட்டில் உங்களுக்கு இந்த மாதிரியான சீனரிஸு, குழந்தைங்க ஃபோட்டோ, அது எல்லாமும் கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாக வச்சுருக்காங்க.
இருக்காங்க.
நல்லா கஸ்டமைஸ் பண்ணி ஒரு சாமி ஃபோட்டோவை வீட்டில் மாட்டணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஃப்ரேம் கலெக்ஷன்ஸ் இவங்ககிட்ட பிரமாதமாக இருக்குங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ். கிட்டத்தட்ட நீங்கள் ஃபிசிக்கலாக இங்கே வந்து நேரில் பார்க்குற ஃப்ரேம்ஸு கிட்ட ஒரு நானூறு வெரைட்டி பக்கம் வச்சுருக்காங்க. அது போக ஐநூறு ஃப்ரேம்ஸுடைய கேட்லாக் புக்கும் இருக்குது. அதில் பார்த்து நீங்கள் சொல்கிற அந்த ஃப்ரேமை நீங்கள் கேட்குற அந்த டைம் ஸ்பேனுக்குள்ளே உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறதெல்லாம் வந்து மிரர் ஐட்டம்ஸு. மிரர்லேயே உங்களுக்கு இந்த பாத்ரூமில் மாட்டுற மிரர்ஸு, அதேமாதிரி லிவிங் ரூமில் மாட்டுற மிரர்ஸும் வச்சுருக்காங்க. இதெல்லாம் வந்து எல்இடி மிரர்ஸுங்க, டச்சு கண்ட்ரோல் பண்ணுறது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் பெவ்லின் மிரர். இந்த எட்ஜெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி எம்போஸ் ஆகி வெளியே வந்திருக்கும் மிரர்லேயே. அந்த மாதிரி வேலைப்பாடு மிக்கது. மாட்டினீங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கிளாசிக் லுக்கு வந்து உங்களுக்கு கிடைக்கும் வீட்டுக்கே. ஸோ இதெல்லாம் வந்து உங்களுக்கு மூணு விதமான லைட் கலர்ஸில் உங்களுக்கு வார்ம், கூல் அந்த மாதிரி மூணு விதமான கலர் டெம்பரேச்சரில் உங்களுக்கு அந்த எல்இடி லைட்ஸ் வந்துடும். ஸோ இதுவுமே நீங்கள் பாத்ரூமுக்கு, ட்ரெஸ்ஸிங் ரூம்ல எல்லாம் மாட்டினீங்கன்னா உங்களுக்கு மேக்கப் பண்ணுறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இந்த மிரர்ஸ் மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இதெல்லாம் லக்ஸுரி மிரர் போக நார்மல் ஸ்டாண்டர்டு மிரர்ஸ் இருக்குது, நிலவு கண்ணாடி இருக்குது. இதெல்லாம் வந்து உங்களுக்கு திருஷ்டிக்கு வாசலில் மாட்டக்கூடிய அந்த மிரர்ஸும் வச்சுருக்குறாங்க. இந்த நார்மலாக நம்ம அந்த காலங்களில் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க இல்லைங்களா, அந்த கண்ணாடியும் இவங்கக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த மிரர் சம்மந்தமாக கிஃப்ட்டு, ஃப்ரேம்ஸு, ஃபோட்டோஸ் இதில் என்ன தேவைகள் உங்களுக்கு இருக்கோ நீங்கள் நேராக நீங்கள் ஓம் ஃபோட்டோபீடியாவுக்கு பழனியில் RF ரோட்டில் இருக்குது, வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ பிரமாதமாக பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஒரு பிரம்மாண்டமான வேலைப்பாடு மிக்க வெங்கடாச்சலபதி ஃப்ரேமுங்க. உள்ளே வந்து உங்களுக்கு தாஞ்சூர் பெயிண்டிங்கில் twenty two carat gold use பண்ணி அந்த லீஃபில் வந்து கையிலேயே வடிவமைச்சிருக்கிறாங்க. சுற்றிலையும் வந்து தேக்கு மரம் மூணுக்கு ரெண்டு சைஸில் பிரம்மாண்டமாக வந்து டிசைன் பண்ணியிருக்கிறாங்க. ஒன்றை நீங்கள் வீட்டில் மாட்டினாலும் வீடே நிறைஞ்ச ஒரு அவ்வளவு அழகு கொடுக்கும்.
இது பார்த்தீங்க அப்படின்னா வாஸ்துக்கு மாட்டக்கூடிய அந்த ஏழு குதிரைகள் இருக்கிற படம். நிறையா பேர் இது வந்து வாஸ்துபடி வீட்டில் மாட்டினா நல்லது அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி இன்னும் வாஸ்துபடி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் இதே மாதிரி மாடர்னாக உங்களுக்கு வந்து கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து ரெண்டரைக்கு ரெண்டு சைஸில் உங்களுக்கு பண்ணியிருக்கிறாங்க. நல்லாயிருக்கும் ஹாலில் மாட்டுறதுக்கு. இல்லை நீங்கள் எங்கே வாஸ்துபடி நீங்கள் எங்கே மாட்டணும்னு நினைக்கிறீங்களோ அங்கே வந்து இதை மாட்டி அளவு பார்க்கலாம். இது வந்து காம்பேக்ட் சைஸில் அஞ்சு கடவுள் இருக்கக்கூடிய ஃப்ரேமுங்க. நம்ம அஞ்சு கடவுள் இருக்கிற கோல்டன் ஃப்ரேமு பெருசு அதெல்லாமே பார்த்தோம். அதே மாதிரி ஸ்டோன் ஃப்ரேமும் பார்த்தோம். நீங்கள் காம்பேக்ட் சைஸில் வேணும், இடம் சின்னதாக இருக்குது பூஜை ரூமில் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காகவே இது வந்து டபுள் ஃப்ரேமில் எம்போஸ் மாடலில் இருக்குங்க. நல்ல ஒரு ப்ரீமியம் லுக்கில் இருக்கும். மாட்டினீங்கன்னா நல்லா கிளாசிக்காக இருக்கும். இந்த மாதிரி கஸ்டமைஸ்டு கேலண்டர்ஸும் உங்களுக்கு வந்து ரெடி பண்ணி தர்றாங்க ஃப்ரேம் ஒர்க்லேயே. ஸோ இதை நீங்கள் டெய்லி கேலண்டர்ஸ் வந்து யாருக்காவது கிஃப்டாக கொடுக்கணும், இல்லை நீங்கள் ஒரு ஃபேக்ட்ரி வச்சுருக்கீங்க, எம்ப்ளாயீஸ்க்கு வந்து கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு பெரிய கடை இருக்குது, வர்ற கஸ்டமர்ஸ்க்கெல்லாம் நியூ இயர் சமயத்தில் நீங்கள் ஒரு கேலண்டர் கொடுக்கணும் அப்படின்னா உங்களோட கடை பேர், நீங்கள் சொல்லக்கூடிய அந்த ஃபோட்டோ, கடவுள் ஃபோட்டோ போட்டு உங்களுக்கு இந்த மாதிரி டெய்லி ஷீட் கேலண்டர் வந்து உங்களுக்கு அருமையாக ஃப்ரேம் ஒர்க் பண்ணி அதுவும் கொடுக்குறாங்க. நல்ல ஒரு லுக்கில் உங்களுக்கு ப்ரீமியம் லுக்கில் இருக்கிற கேலண்டர்ஸ் வந்து நீங்கள் கிஃப்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபோட்டோபீடியாவை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்களோட நம்பரை வந்து நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். ஸோ கால் பண்ணி பேசுங்க.
இதுதான் இவங்களோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டுங்க. இங்கேருந்து தான் வந்து இவங்க தமிழ்நாடு முழுக்க, இந்தியா முழுக்க வர்ற ஆர்டர்ஸ்க்கு மேனுஃபேக்சர் பண்ணி அனுப்புகிறாங்க. இவங்களே த உற்பத்தி பண்ணுறனால பட்ஜெட்டும் உங்களுக்கு வந்து ரொம்ப எக்கனாமிக்கலாக பண்ணி கொடுப்பாங்க. மார்க்கெட்லேயும் பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும். இதெல்லாம் நீங்கள் பார்க்குறதெல்லாம் குலதெய்வத்துக்கு தஞ்சாவூர் பெயிண்டிங்கில் டிசைன் பண்ணது. அதே மாதிரி பழைய ஃபோட்டோக்களை ரீஸ்டோர் பண்ணி டிஜிட்டல் பெயிண்டிங்கை மாற்றி தர்றது, ஃபேமிலி ஃபோட்டோஸை இந்த மாதிரி அழகாக கொலேஜ் பண்ணி கொடுக்குறது. அது மட்டும் இல்லாமல் வீட்டில் பூஜை அறையை நீங்கள் அளவெடுத்து கொண்டாந்து கொடுத்தீங்கன்னா இந்த மாதிரி அட்டகாசமாக கஸ்டமைஸ் பண்ணி உங்கள் வீட்டு பூஜை அறையவே கோயில் மாதிரி மாற்றி உங்களுக்கு ஃப்ரேம்ஸ் கொடுத்துருவாங்க.
எங்கள் வீட்டுக்கு இன்றைக்கி இந்த ஃபோட்டோ தான் நாங்கள் செலக்ட் பண்ணி வாங்கியிருக்கோம். முருகன் இல்லாமலா, ஸோ முருகன் ஃபோட்டோவே செலக்ட் பண்ணியாச்சு. எங்கள் பூஜையில் கொண்டு போய் அதை நாங்கள் வைக்க போகிறோம்.
இது வந்து டபுள் ஃப்ரேம் எம்போஸ்டு டிசைனில் வந்து நாம் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நாளாகவே நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு ஸ்டைலிஷான ஃபோட்டோ வந்து நம்ம பூஜை ரூமில் வைக்கணும்னு ஒரு ஆசை. ஸோ இன்றைக்கி இதை பர்ச்சேஸ் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் வாங்க, ஃபோட்டோ வீடியோக்கு RF ரோட்டில் இருக்குது. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச என்ன ஃப்ரேமோ அதில் என்ன சாமி ஃபோட்டோவோ நீங்கள் வாங்கிட்டு போகலாம். அது போக உங்கள் ஃபேமிலி ஃபோட்டோஸ், நீங்கள் விரும்புகிற ஃபோட்டோஸை நீங்கள் இங்கே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்குற டிசைனில் அதை கஸ்டமைஸ் பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப ஒரு அருமையான கடைங்க. ஒன்ஸ் நீங்கள் விசிட் பண்ணுங்கள்.
ஸ்டுடியோஸ்க்கு தேவைப்படக்கூடிய பிரேம்ஸ், போர்ட்ஸ், ரா மெட்டீரியல்ஸ் எல்லாமே அவங்க வந்து ஹோல்சேல் ரேட்டில் சப்ளை பண்ணுறாங்க. பழனியில் இருந்தாலும் நீங்கள் நேரில் வந்து வாங்கிக்கலாம். வெளியூர்னா ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி புக் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் அவங்க நம்பர் இருக்குங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.